ஓம் ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்னம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். ராஷ்ட்ரீய ஸ்வயம் சேவக சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பிக்கப்பட்டு இந்த வருஷம் நூறு வருஷங்கள் முடியுது. ராஷ்ட்ரீய ஸ்வயம் சேவக சங்கம் RSS அப்படின்னு பத்திரிகைகள்லாம் எழுதக்கூடியது. சமீபத்தில் சுதந்திர தின பேச்சில் செங்கோட்டையிலிருந்து ஸ்ரீ மோடி, நரேந்திர மோடி ராஷ்ட்ரீய ஸ்வயம் சேவக் சங்கத்தை பற்றி நூறு வருஷம் முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த அமைப்பை பற்றி, அதனுடைய சிறப்புகளை பற்றி அவர் பேசியதில் எல்லோருக்கும் தெரிந்தது தான், RSS பற்றி தெரியும்னு சொன்னாலும் மீண்டும் ஒரு முறை எல்லோருடைய கவனமும் RSS நோக்கி வந்தது. மற்றபடி பிஜேபி பிரசிடெண்ட்டு, தலைவர், வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும்போது RSS சொல்லுது, RSS சொன்னபடி கேட்குறாங்க அப்படின்லாம் RSS உடைய பேச்சு நிறைய வருது. எழுபத்தைந்து வயசில் மோடி போயிடுவார் எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படிங்கிற பேச்சுலெல்லாம் RSS உடைய விருப்பம் அதுதான் அப்படின்லாம் நிறைய சர்ச்சையில் இருக்குது சோசியல் மீடியாவில் எல்லா இடத்துலையும். சமீபத்தில் நேற்று ஒரு ஸ்டேடியத்தில் நின்று பேசும்போது கர்நாடகாவுடைய deputy chief minister D K Shivakumar அவர் வந்து நமஸ்தே சதா வத்சலே மாத்ருபூமே த்வயா ஹித்வ பூமே சுகம் வர்திதோஹம் மகாமங்களே அது வரைக்கும் இது வந்து RSS உடைய தினசரி சாக்காவில் பாடப்படுற பிரார்த்தனை. இந்த முதல் ரெண்டு வரி அதை டி கே சிவகுமார் பாடினார். சர்ச்சை வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிச்சார்.
அது சும்மா மனப்பாடம் பாடி ஒரு மேடைக்காக த தயார் செஞ்சு பாடியதில்லை. அவர் நம்ம எந்த ஸ்டைலில் நம்ம பிரார்த்தனை பாடுவோமோ அந்த டோன், நமஸ்தே சதா வத்சலே மாத்ருபூமி, அதே டோனில் பாடியிருக்கார். அப்படின்னா இவர் வந்து எங்கோ ஒரு இடத்துல இவருடைய வேஷ்டிக்கு கீழே அடியில் சங்கத்துடைய ஹாஃப் பேண்ட் ஒழிஞ்சிருந்திருக்கு. பல நாட்கள் சாக்காவுக்கு இவர் போயிருக்கார், சங்க சாக்காவுக்கு. பாவம் ராகுல் காந்தியோடைய மனசு இதை கேட்டு ரொம்ப துடிச்சிருக்கும். மயக்கம் ஆகலை, அவருடைய மனசு ரொம்ப படபடத்திருக்கும். நம்முடைய முக்கியமான காங்கிரஸ் மூணு கட்சி மூணு மாநிலத்தில் தான் ஆட்சியே பண்ணுது. அங்கே ஹிமாச்சல் பிரதேஷ், இங்கே கர்நாடகா, அங்கே தெலுங்கானா, கூட்டணியில் காஷ்மீர். அப்போ அதில் ஒரு பெரிய ஸ்டேட் அங்கே இருக்கிற டெப்டி சீஃப் மினிஸ்டர் R S S உடைய பிரார்த்தனை பாடுற பொது மேடையில். ஆனால் நான் காங்கிரஸ்காரன் தான், காங்கிரஸாக தான் பிறந்தேன், காங்கிரஸாக தான் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிறார். ஏன்னா சீஃப் மினிஸ்டர் இப்போ நவம்பரில் ரெண்டரை வருஷம் முடியுது, இவர் சீஃப் மினிஸ்டர் ஆகணும், காங்கிரஸ் ஒத்துக்குமா தெரியல. அந்த நிலையில இந்த மாதிரி பாடியிருக்கார். இவர் உள்ள என்ன யோஜனை நடந்துட்டு இருக்கு, ஏதாவது யோஜனை பண்றாரா? கேரளாவில் அங்கே சசி தரூர், இங்கே இவரும் ஏதோ கலாட்டா பண்ண போறாரா அப்படின்னு பல சந்தேகங்களை கிளப்பக்கூடிய ஒரு விஷயம் நடந்தது. காங்கிரஸ் குறிப்பா இந்த இந்த குடும்பம் ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து R S S கடுமையாக எதிர்த்து R S S நசுக்கணும், எதிர்க்கணும், அழிக்கணுங்கிற முயற்சியில தான் இருந்திருக்கு. ஜவஹர்லால் நேரு காஷ்மீர் நம்ம தேசத்தோட இணையும் போது R S S உடைய பங்கு பெரிய பங்கு. ஸ்ரீ குருஜி R S S தலைவர் ஜம்முல விமான தளத்தை உருவாக்குவதில் பெரிய பங்கு. ராத்திரி கிராமம் அந்த விமான ரன்வே ரன்வே செயல்பட்டது. பாகிஸ்தான்லேருந்து உள்ளே புகுந்திருந்தோம்னா அடி அடித்து விரட்ட அது பெரிய ஒரு காரியம். சங்கத்தை ஸ்வயம் சேவக் செஞ்சாங்க. மூவாயிரம் பேர் ராத்திரி முழுக்க வேலை பண்ணி ஜம்முவில் விமானங்கள் இறங்குற அளவுக்கு அதை ரிப்பேர் செய்கிறாங்க, ஏர்ஃபோர்ஸ் விமானங்கள். அப்போ ஜம்மு காஷ்மீரில் அது நம்ம தேசத்தோடு இணைவதற்கு பெரிய பங்கு சங்கத்தோடைய பங்கு இருந்திருக்கு. அப்போ நேருவுக்கு சங்கம் ஒரு பிரதான எதிரி அவருடைய அரசியல் அதிகாரத்துக்கு.
அன்கன்டெஸ்டட் பவர், யாராலும் எதிர்க்கப்படாத அதிகாரம். அவர் அப்போ அவருக்கு சமமான எல்லா தலைவர்களையும் ஒதுக்கிட்டாரு. ராஜேந்திர பிரசாதை பிரசிடென்ட் ஆக்கிட்டாரு, ராஜாஜி, அப்புறம் அவர் கிருப்லானி, எல்லாம் காங்கிரஸ் இந்த முக்கியமான எல்லாரையும் விலக்கிட்டு தன்னை தனி காட்டு ராஜாவா நேரு இருக்கிற காலம். அப்போ இந்த சங்கம் அவருக்கு பெரிய கண்ணை உறுத்து பெரிய பவர் சென்டராக வளரும், அதை அழிக்கணும். ரெண்டாவது நேருவுக்கு ஒரு இடைஞ்சலாக இருந்தவர் காந்தி. ரெண்டையும் ஒரே சமயத்தில் அழிக்கணும். காந்தியுடைய பவர், இன்ஃப்ளூயன்ஸு, அவருடைய செல்வாக்கு அழிக்கணும். அதோடு சேர்த்து சங்கத்துடைய பவர், அதிகாரத்தை அழிக்கணும். அது முடிஞ்சு போச்சு. காந்தி கொலை, அதுக்கு பிறகு சங்கத்து மேலே தடை. இப்போ நம்ம இதெல்லாம் கோர்த்து பார்த்தா காந்தி கொலை செய்தவர்கள் வேற யாரோ, அரசாங்கத்துடைய, நேரு அரசாங்கத்துடைய அவருடைய ஏதோ ஒரு குறிப்பில் தான் நடந்திருக்குன்னு கூட தோணுது. RSS மேலே தடை, கடுமையான தடை. சங்க சுயம்சேவக்கெல்லாம் எரிக்கப்பட்டாங்க, கொளுத்தர வெந்நீர் ஊற்றப்பட்டு சாகடிக்கப்பட்டாங்க. மகாராஷ்டிராவில் குறிப்பாக அந்த சித்பாவன் பிராமணர்கள், அந்த அவர் பேர் என்ன, அவர் கோட்ஸே வந்து அந்த ஜாதி, அந்த பிராமணர்கள் எல்லாம் குறிவைத்து தாக்கப்பட்டு கொல்லப்பட்டாங்க. வைபி சவான்னு ஒரு பெரிய மினிஸ்டர், அப்புறம் ஹோம் மினிஸ்டர் ஆனார். அவரே நேர தலைமை தாங்கி நடத்தினார். அப்படி RSS அமைக்க பெரிய முயற்சி நடந்து சங்கத்தை தடை போட்டு, பிறகு சங்க சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு தடை நீக்கப்பட்டு வெளியே வந்தது. அது நேருவோட முயற்சி. அடுத்தது இந்திரா காந்தி காலம், எமர்ஜென்சி. நீ உன்னுடைய பதவி போனது, நீ சட்டத்துக்கு புறம்பான முயற்சி செய்து ஜெயித்திருக்கிறாய், அதனால் உன்னுடைய எம்பி பதவி முடிஞ்சு போச்சு அப்படின்னு அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்பு சொன்னது ஜூன் பன்னெண்டாம் தேதி. ஜூன் பன்னெண்டு தீர்ப்பு வந்தது. ஜூன் இருபத்தஞ்சு நான் தான் அம்பையர், நான் தான் விளையாடுபவன், அம்பையரை மண்டையில் அடித்து ஓங்கி விரட்டிட்டு சட்டத்தெல்லாம் முடக்கிட்டு அரசியல் எதிர்கட்சிகள் எல்லாம் ஜெயிலில் போட்டு இந்திரா காந்தியோட கொடுமையான அந்த எமர்ஜென்சி நடந்தது. அங்கே திரும்ப ஒரு தடவை RSS தடை செய்யப்பட்டு, ஆர்எஸ்எஸ்க்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்? ஆனால் அவங்களுக்கெல்லாம் பயம், சிம்ம சொப்பனம். RSS தடை போட்டு அதுலேயும் பெரிய சத்தியாகிரகம் நடந்து ஒன்றரை லட்சம் பேர் சங்க சுயம் சேவக் ஜெயிலில் இருந்து பதினெட்டு மாசமும் இருந்தவங்க.
ஆனால் அதன் விளைவாக கடைசியில் தேர்தலில் ஜனதா கட்சி ஜெயித்த போது சங்கம் அதிகாரத்துக்காக சரண் சிங், ஜெக்ஜீவன் ராம் எனக்கு இத்தனை மந்திரி பதவி வேணும்னு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது சங்கம் மட்டும் இந்த தான் செய்த அந்த முயற்சி பெரிய போராட்டத்துக்கு வல்லையா எனக்கு மந்திரி பதவி கொடுன்னு கேட்கல. ஜனசங்கம் சங்கத்துடைய அதே க கருத்தோடு இருக்கிற அரசியல் கட்சி அந்த அவ்வளவு பெரிய ஜனத்தை இது மந்திரி சபையில மூணே மூணு மந்திரி தான். அவருக்கு தொண்ணூறு எம்பி இருந்தது ஜனசங்கத்தை சார்ந்தவர்கள். ஆனால் மூணு எம்பி தான், வாஜ்பாய், அத்வானி, பிரிஜ்லால் வர்மா, சத்தீஸ்கர்ல இருந்து மூணு பேர். அவரெல்லாம் சண்டை போடுறாங்க, பதினெட்டு வேணும், இருபத்தி நாலு வேணும், நாற்பது வேணும்னு சொல்லி. ஆனால் சங்கம் வந்து தேசம் எமர்ஜென்சிக்கு எதிராக பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு, இந்த சண்டையினால அது குறைஞ்சிடக்கூடாதுங்கிற எண்ணத்தோடு இருந்தது. சரண் சிங் வெளியில வந்து இந்திரா காந்தியோட போய் அப்புறம் இந்திரா காந்தி அவரையும் கவுத்து திரும்ப இந்திரா காந்தி ஆட்சி ரெண்டே வருஷம் ரெண்டரை வருஷத்துல வந்து. இது ரெண்டாவது தடை. மூணாவது ராகுல் காந்தி ராஜீவ் காந்தியால் ஆரம்பிக்கப்பட்டு அயோத்தியா போராட்டத்தை நசுக்க எல்லா முயற்சியும் பண்ணி அரசாங்க அதிகாரிகள் மேல ஆக்ஷன் எடுத்து சங்கத்தில் போகிறவங்கன்னு சொல்லி அதனுடைய கண்டினியூஷனாக அயோத்தியா கட்டடம் இடிந்த போது சங்கத்து மேல தடை போட்டு நரசிம்மராவ். ஆனால் அந்த கேலி குத்தானது அந்த தடை. ஏன்னா அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் உள்ள வெளியில பேண்ட் போட்டிருந்தாங்க, உள்ள எல்லாரும் ஆர்எஸ்எஸ் ஹாஃப் பேண்ட் போட்டிருந்தாங்க, அதிகமான பேர். அவர்கள் சங்கத்துக்கு எதிராக கடுமையான எந்த முயற்சியும் பண்ணலை. அது ஒரு காமெடி ஷோ ஆச்சு நரசிம்மராவ் போட்ட தடை. அதற்கு பிறகு வாஜ்பாய் ஆட்சி மறைமுகமாக கொஞ்சமாக சங்க அதிகாரி, அப்புறம் மன்மோகன் சிங் ஆட்சி. மன்மோகன் சிங் ஆட்சியில மீண்டும் ஒரு முறை சங்கத்தை தடை போட தைரியம் கிடையாது. ஆனால் ஹிந்து டெரரிசம், காவி பயங்கரவாதம்னு சொல்லி சங்கத்தை அடக்க முயற்சி நடந்தது. மும்பையில் அவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்த போது அந்த கசாப் மட்டும் உயிரோட பிடிபட்டிருக்கலைன்னா இது சங்க ஆளுங்க செஞ்சதுன்னு இவங்க சொல்லியிருப்பாங்க, சங்கத்தை தடை போட்டிருப்பாங்க. சுஷீல் குமார் ஷிந்தே அப்படின்னு ஒரு ஹோம் மினிஸ்டர், பி சிதம்பரம் என்ற மினிஸ்டர், இவர்கள் எல்லாம் ஹிந்து டெரரிசம், காவி பயங்கரவாதம்ங்கிற கருத்தை ஏற்படுத்தி அது நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி வந்தார். முதல் வாஜ்பாய் சங்க சுயம் சேவக் தான். ஆனால் குறுகிய காலம் பிரதம மந்திரியாக இருந்தார். மற்ற கூட்டணி கட்சிகளுடைய தயவில் தான் ஆட்சி நடந்தது. முதல் தடவை சங்க சுயம் சேவக் சங்க பிரச்சாரக் பிரைம் மினிஸ்டராக முழு பவரோட முழு மெஜாரிட்டியோட பதவியை எடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாலு. அதுவே பெரிய வைத்தறிச்சலாக இருந்தது எல்லோருக்கும். RSS வளருது. நேற்று கனிமொழியோ கனிமொழியோட ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க. RSS எடுத்து வைஸ் பிரசிடென்ட்டுடைய ஆளை தேர்ந்தெடுக்கிற விஷயத்தில் இந்த வருஷம் பதினோரு வருஷம் கழிச்சு மோடி செங்கோட்டையிலிருந்து வெளிப்படையாக RSS பற்றி பேசியிருக்கார். இது ஒரு பெரிய ஒரு விஷயம். அந்த நாள ஒரு கால் இந்த டி கே சிவகுமாருக்கு நானும் RSS தான் சொல்லக்கூடிய ஒரு ஆசை ஏற்பட்டதோ தெரியல. அவர் நமஸ்தே சதா அவத்சலே மாத்ருபூமி இதை பாடியிருக்கார். என்னவோ நடக்க போகுதுன்னு தோணுது கர்நாடகில். பார்ப்போம் என்ன நடக்குது. எல்லோருக்கும் நமஸ்காரம்.